உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
துலாம் ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக துலாம் ராசிக்கு கடந்த நான்கு ஐந்து மாதங்கள் என்பது மிகுந்த தொழில் ரீதியாக வருத்தத்தை தரக்கூடியதாக அமைந்துவிட்டது. காரணம், உங்கள் தொழிற்சானத்திலே பத்தாம் இடத்திலே செவ்வாய் என்ற வலிமை மிக்க ஒரு கிரகம், உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் ஏழுக்குடையவனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அவர் நீசபலம் அடைந்து பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து மிகுந்த சோதனையும் வேதனையும் தந்துவிட்டார். பலர் நீங்கள் வேலையை விட்டு நின்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மீண்டும் வேலைக்காக அலைந்து கிடைக்காமல் மன வருத்தத்தோடு இருந்து கொண்டிருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதம் ஒரு விடிவாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கப் போகின்றது. காரணம், நீசபலம் அடைந்திருக்கின்ற செவ்வாய் பெயர்ச்சியாகி எட்டாம் தேதி சிம்மராசிக்கு உங்கள் லாபஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். அதாவது உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் உங்கள் லாபஸ்தானத்திற்கு வருகின்றார் என்பது மிகுந்த ஒரு அருமையான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகின்றது. ஏழுக்குடையவன் என்ற வகையிலே செவ்வாயை பார்க்கின்ற பொழுது உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாகவோ நட்பின் மூலியமாகவோ சொந்த பந்தங்கள் மூலியமாகவோ ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் உதவிகளை பெறப்போகின்றீர்கள். அல்லது ஏதேனும் நீங்கள் பணத்தை கொடுத்துவிட்டு சொந்த பந்தங்களிடத்திலே வாங்க முடியாமல் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தக்கூடிய வாய்ப்பை பெறப்போகின்றீர்கள். நிலுவையில் இருந்து வந்த தொகைகள் எல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. வேலை வாய்ப்பின் மூலியமாக நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற முதலாளிகளுக்கு கடந்த நான்கைந்து மாதங்களாக நீங்கள் அனுப்பிய பொருள்களுக்கு வரவேண்டிய தொகை வராமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதம். கண்டிப்பாக எட்டாம் தேதிக்கு மேலே பணம் வீடு தேடி வந்து சேரும். உங்கள் நிறுவனங்கள் மீண்டும் ஒரு நல்ல நிலையை இயங்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். உங்களிடத்தில் இருக்க வேலை செய்கின்ற பணியாட்களிடத்திலே ஏதேனும் ஒரு மன கஷ்டத்தை நீங்கள் தேடியிருந்தால் அவர்களிடத்திலே நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை, அதே நேரத்திலே உங்கள் குலதெய்வமாக விளங்கக்கூடிய புதன் இதுவரை எட்டாம் இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு எதிரியாக அமர்ந்து வந்தார். இப்பொழுது ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை இருக்கப் போகின்றார். பொதுவாக குருவும் புதன் ஒன்பதாம் இடத்திலே அமர்கின்ற பொழுது பல அற்புதங்கள் நிகழும். நீங்கள் ஓடி ஓடி உழைத்து தேடி தேடி அழைத்து அலைந்து கிடைக்காமல் வேதனையிலே வீட்டிலே முடங்கி இருந்தாலும் கூட நீங்கள் உழைத்த உழைப்பிற்கும் தேடிய அலைச்சலுக்கும் உரிய ஊதியமாக கண்டிப்பாக பலன் என்பது கதவை தட்டி உங்கள் வீட்டிற்கே வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலே கிடைக்கப் போகின்றது. இருபத்தி இரண்டாம் தேதிக்கு இருபத்தி இரண்டாம் தேதிக்கு உள்ளாகவே.
அதே நேரத்தில் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலேயும் மிகுந்த ஒரு நல்ல சூழ்நிலையில் தான் கிரகங்கள் அமைந்திருக்கின்றது. நீங்கள் எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறப் போகின்றீர்கள். பொதுவாக உங்கள் ராசிநாதன் இப்பொழுது உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தாலும் உங்கள் தொழிற்சானத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது கண்டிப்பாக உங்கள் ராசிநாதனுக்கே ஒரு மனவேதனை தரக்கூடியதாக இருக்கின்றது. இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. எல்லா தொழில் செய்பவர்களுக்கும் நல்லபடியாக தொழில் சந்தோஷமாக நடைபெறும். தன வருவாயும் பொருள் வருவாயும் கிடைத்து உங்களது குடும்பத்தையும் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தப் போகின்றீர்கள். குடும்பத்திலே இருக்கின்ற அனைவருக்குமே நீங்கள் இதுவரை எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்து வந்தால் இனிமேல் தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சியிலே நீங்கள் வைக்கப் போகின்றீர்கள். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சியில் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைந்திருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி உடல் ஆரோக்கியம் சார்ந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்காக நீங்கள் மருத்துவ செலவுகள் நிறைய செய்து வந்திருந்தால் இனிமேல் தானாக எல்லாம் சரியாகும். கிரகம் வலிமை இழக்கின்ற பொழுது சம்பந்தப்பட்டவர்கள் நோய்வாய்ப்படுவது சகஜம். அதே நேரத்திலே எவ்வளவு மருத்துவ செலவுகள் செய்தாலும் மிகச்சிறந்த மருத்துவமனையிலே நீங்கள் சென்று பார்த்து வந்தாலும் அந்த நோய் குணமாகாமல் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். அதே கிரகம் மீண்டும் வலிமை அடைகின்ற பொழுது எந்த ஒரு மருத்துவமும் எடுக்காமல் எந்த ஒரு செலவும் செய்யாமல் நீங்கள் மீண்டும் ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு வருவீர்கள். அது எப்படி என்பது உங்களுக்கே தெரியாது. நேற்று ரொம்ப முடியாமல் இருந்து இன்னைக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் தெரியலை எனக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. நாலஞ்சு மாதம் படுத்தே கிடந்தேன், இப்போ என்னால் படுக்க முடியல, எந்திரிச்சு வெளியில் ஓடணும் போல இருக்குன்னு தோணும். இதெல்லாம் கிரகங்களுடைய ஆசீர்வாதம். அதே கிரகம் படுக்கவும் வைக்கும், உங்களை எழுந்து நடமாடவும் வைக்கும். அதனால் எப்பொழுதுமே நீங்கள் கிரகத்தை சார்ந்து வாழ்ந்து வந்தால் இவையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. ஒரு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது நாம் பெரிய அளவிலே வருத்தத்திலே இருந்து வந்தால் கிரகம் எப்பொழுது நமக்கு சரியாகும் என்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் தேடி அந்த கிரகம் எப்பொழுது சரியாகும் என்ற தேதியை நீங்கள் அறிந்து கொண்டால் அதுவரை நீங்கள் பொறுமையாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தீர்கள் என்றால் எல்லாம் தானாக சரியாகும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மாதம், கிரகம் உங்களுக்கு வழிவிடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது.
தடைகளை விலக்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதம். காரணம், நான்காம் இடத்திற்கு நீசபலம் பெற்ற செவ்வாயின் பார்வை இருந்து வந்தது. இனிமேல் அப்படி இருக்காது, சரியாகின்றது. அதனால் உங்கள் கல்வி செல்வத்தை நீங்கள் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தடைப்பட்ட திருமணங்கள் நடை நடக்கப் போகின்றது. பிரிந்த கணவன் மனைவி உறவு மீண்டும் இணையப் போகின்றீர்கள். புத்திர ஸ்தானம் வலிமை அடைந்திருக்கின்றது. ஒன்பது குடையவன் புதன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். அதனால் திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு திருமண யோ அது குழந்தை பாக்கியம், திருமணத்தின் மூலியமாக கிடைக்கின்ற குழந்தை பாக்கியம் இப்பொழுது உங்களுக்கு வரமாக வருகின்றது, பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்திலே வெளியூர் பயணங்கள் மூலியமாக, வெளியில் சென்று வருகின்ற தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைத்து தொழிலை விருத்தி செய்து வெற்றி பெறப் போகின்றீர்கள். இது உங்களுக்கு நல்ல வாய்ப்பை தரக்கூடிய மாதம் என்பதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வணக்கம்.